எலெக்ஷன் அனாலிசிஸ் பண்ணும்பொழுது.
ரைட். விஜய் யாரோட ஓட்டுகளை பிரிப்பாரு அப்படின்னு நினைக்கிறீங்க? அதிமுகவும் விஜயும் சேர்ந்தா ஆட்சியை பிடிப்பாங்க அப்படிங்கிற கருத்து நிலவுது, அது எப்படி பாக்குறீங்க?
சரி, இந்த ஹைப்போதட்டிக்கல் கொஸ்டினுக்குலாம் என்னால் ஆன்சர் கொடுக்க முடியாது. யார் யாரோட சேருவாங்கன்னா சேர்ந்த அப்புறம் தான் அதுக்கு நான் பதில் சொல்ல முடியும். அவங்க சேர்றதுக்கு முன்னாடி நான் எப்படி பதில் சொல்றது? அது அவர் ஓட்டு வந்து எப்பவுமே தமிழ்நாட்டில் வந்து டிஎம்கேயும் வேண்டாம் ஏடிஎம்கேயும் வேண்டாம்னு சொல்கிறவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு கொஞ்சம் பேர் தயாராக இருப்பாங்க. ஆனால் அதுவே ஆட்சி அமைக்குமான்றா கேட்டால் எனக்கெல்லாம் அது ஆட்சி அமைக்கிற அளவுக்கு அவங்கெல்லாம் சீட்லாம் ஜெயிக்க முடியாது. அது வந்து சீட் கன்வர்ஷன் ஆகுமான்ற எனக்கு கொஞ்சம் சந்தேகம் தான் இன்றைக்கி இருக்கிறதுல. ஓட்டு வாங்குவாங்க, நான் ஓட்டு வாங்க மாட்டாங்கன்னு நான் சொல்லலை, ஓட்டு வாங்குவாங்க. எல்லா பக்கத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டு போகும். அதனால ஒன்றும் அது எல்லார் ஓட்டும் போகும். கொஞ்சம் இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர், இந்த ரெண்டு தடவை இந்த ரெண்டு பார்ட்டியும் வேண்டாம்னு சொல்கிற ஓட்டர்லாம் கொஞ்சம் போகும். ஆனால் இது இவங்களை எலெக்ஷன் இவங்களுடைய எனர்ஜி இருக்குது, நான் ஒத்துக்கிறேன். டிவி கேக்கு எனர்ஜி இருக்குது, சேர் உடைக்கிற அளவுக்கு நிறைய எனர்ஜி இருக்குது, நான் பார்த்துருக்கேன் அதை. ஆனால் அது எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஃபார்மாக கொண்டு போய் ஒரு எலெக்ஷனில் வந்து கொண்டு போய் அதை போய் கன்வெர்ட் பண்ண முடியுமான்றதை போக போக தான் தெரியும்.